செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி பெங்களூர் ஓசூர் தேசிய நெடுஞ்சாலை மேம்பாலத்தில் விரிச்சல். சாலையை பயன்படுத்த முடியாமல் சர்வீஸ் சாலையில் செல்வதால் கடும் போக்குவரத்து நெரிசல், வாகன ஓட்டிகள் கடும் அவதி. ஓசூர் பேருந்து நிலையம் முன்பு தேசிய நெடுஞ்சாலைக்கு சொந்தமான மேம்பாலம் உள்ளது. இந்த மேம்பாலத்தின் மையப்பகுதியில் உள்ள இணைப்பில் திடீரென விரிசல் ஏற்பட்டு மேம்பாலம் அரை அடி நீளத்திற்கு விலகியுள்ளது. இது குறித்து தகவல் அறிந்த தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் அப்பகுதிக்கு வந்து விரிசல் குறித்து பார்வையிட்டனர். தொடர்ந்து மேம்பாலம் வழியாக எந்த வாகனத்தையும் அனுமதிக்காமல் அந்த வழியை தடை செய்தனர். இதனால் சேலம் சென்னை பகுதியில் இருந்து கிருஷ்ணகிரி வழியாக ஓசூர் வந்து பெங்களூர் செல்லும் வாகனங்கள் அனைத்தும் இந்த மேம்பாலத்தில் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. வாகனங்கள் அனைத்தும் மேம்பாலத்திற்கு முன்னதாக உள்ள சர்வீஸ் சாலையில் அனுமதிக்கப்பட்டு வருகிறது. இதனால் ஓசூர் பேருந்து நிலையத்திலிருந்து தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. மேம்பாலத்தில் ஏற்பட்ட விரிசல் குறித்து தேசிய நெடுஞ்சாலை அதிகாரிகள் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். விரிசல் சரி செய்யப்பட்ட பின்னர் வாகனங்கள் அனுமதிக்கப்படுமா அல்லது வேறு ஏதேனும் நடவடிக்கைகள் அவர்கள் எடுப்பார்களா என்று கேள்வி எழுந்துள்ளது. தற்பொழுது மேம்பாலம் வழியாக வாகனங்கள் அனுமதிக்கப்படாமல் சர்வீஸ் சாலையில் செல்வதால் அப்பகுதியில் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு சந்தித்து வருகின்றனர். இந்த நிலையில் இது குறித்து தலைமை பொறியாளர் பிரசன்னா கூறும்போது, மேம்பாலத்தின் வழியாக அதிக அளவில் கண்டெய்னர் லாரிகள் செல்வதால் மேம்பாலத்தின் தூணிற்கு மேல் உள்ள பார்ட் பேரிங் பானை போன்ற கம்பிகள் ஒரு பகுதி உடைந்திருக்கும் அல்லது விலகியிருக்கலாம். இதனால் அடியோடு இணைப்பு பகுதி அரை அடிக்கு விலகியுள்ளது. வாகனம் செல்வதற்கு தற்காலிகமாக தடை செய்யப்பட்டுள்ளது. உயர் அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்துள்ளோம். ஹைதராபாத்தில் இருந்து திட்ட அதிகாரி வந்து ஆய்வு செய்த பின்னர் ஜாக்கிகள் வைத்து சீரமைக்கப்படும். அதன் பிறகுதான் வாகனங்கள் செல்வதற்கு அனுமதிக்கப்படும் என்று கூறியுள்ளார். இதனால் சென்னை கன்னியாகுமரி பகுதியில் இருந்து வரும் அனைத்து வாகனங்களும் சீதாராம் பகுதியில் உள்ள ரிங் ரோடு வட்ட சாலையில் இஎஸ்ஐ வழியாக பெங்களூர் செல்வதற்கு வாகனங்கள் திருப்பி விடப்பட்டு வருகிறது. இதனால் ஓசூர் மாநகர பகுதி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு செல்லும் வாகனங்கள் இஎஸ்ஐ வழியாக வந்து மீண்டும் ஓசூர் திரும்ப வேண்டிய நிலை உள்ளது. இந்த நிலையில் அதிகாரிகள் வந்து நடவடிக்கை எடுக்கும் வரை மேம்பாலத்தில் எந்த வாகனமும் செல்லாது என தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. Ethir Neechal தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.